வணக்கம். சிம்ம ராசி ராஜராசி, தன்னம்பிக்கையான ராசி. இவங்க தாங்க எல்லாத்தையும் ஆள்றவங்க. அடுத்தவங்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை படைத்தவங்களும் இவங்க தாங்க. அதுக்கு வேண்டி இவங்க வந்து ஈகோயிஸ்டான்னு கேட்டால் இல்லைங்க. இவங்க தாங்க ராஜா. இவங்களை வச்சு தான் எல்லா அமைப்புகளும் உருவாகி வருதுங்க. இன்னைக்கு ராஜராசிலேயே சிம்ம ராசி தான் மிகவும் சிறப்பான அமைப்புங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசு உயர் அதிகாரிகளும் இவங்க தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் இருக்கிறாங்கன்னா இவங்களுடைய டாமினேஷன் தான் கட்டாயம் இருக்குங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவான அமைப்புங்க. டாமினேஷன்னா பாசிட்டிவ். அதாவதுங்க இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தக்கூடிய, சிறப்பாக வழி நடத்தக்கூடியவங்க இவங்க தாங்க. அதனால் இவங்க தாங்க ராஜா. இவங்களுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுவாங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணி அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா இருக்காருன்னா அவர் எல்லாத்துக்குமே நல்லது நடக்கக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்கணும். அந்த அமைப்பு வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து மிகவும் தெளிவாகவும் தன்னம்பிக்கையோடையும் தைரியமாக எல்லா பிரச்சனைகளையும் இவங்க தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்பேற்பட்டவங்க தான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசியில் பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் மிகவும் சிறப்பாக அமையும் போது தான் இந்த சிம்ம ராசியினுடைய அமைப்பே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வந்து இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியாதிபதி லக்னாதிபதி எல்லாமே சிறப்பாக இருக்கும்போது இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அரசு உயர் அதிகாரிகள். அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்டே இவங்களை நம்பி தான் இருக்குங்க. அதனால் இவங்க எடுக்கக்கூடிய முடிவு அவ்வளவு சிறப்பாக இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய அமைப்பு வந்து மிகவும் டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய அமைப்பு இவங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் மிகவும் சிறப்பான முறையில் இருக்கக்கூடிய ராஜராசி இந்த ராசி. ஓகே, இந்த ராசியினுடைய கிரகநிலை சஞ்சாரம், இந்த december மாதத்தினுடைய கிரகநிலை சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தீங்கன்னா, இந்த ராசி அதிபதி தன் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வலுவாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் குருவே மிகவும் சிறப்பான முறையில் சஞ்சாரம் செய்வது, இது வரைக்கும் தொழில் அமைப்பு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பாக தாங்க போயிட்டுருக்கு. இப்போ என்னுடைய கிரகநிலை அமைப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக தான் இருந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனியுடைய காலகட்டத்தில் இந்த ராசி வரப்போகுதுங்க. அது வந்து டோட்டலாக நெகட்டிவானா இல்லைங்க. நெகட்டிவ் அப்படிங்கிறது அமைப்பு இவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் என்ன ஆகும்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் இப்போ இருந்துகிட்ருக்கு. அது அப்படியே கண்டினியூ ஆகும், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி பயிற்சியானது ஒரு மாதிரியாக கொண்டு போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு எதுவுமே இல்லைங்க. இவங்களுடைய அமைப்பு வந்து மிகவும் நியூட்ரலாக தான் இருக்குங்க. நியூட்ரல் மீன்ஸு இப்போ இருக்கிற கிரக நிலைகள், சனி பயிற்சிக்கு அப்புறம் வரக்கூடிய கிரக நிலைகள் எல்லாமே சிறப்பாக தான் இருந்துகிட்ருக்கு. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படின்னா நான்காம் இடம், ஐந்தாம் இடம், இரண்டாம் இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்கட்டும் அஷ்டமச்சனியினுடைய காலகட்டம் மிகவும் கடுமையாக இருக்குமே தயவுசெய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதனுடைய தன்மைகள் எப்படின்னா பாசிட்டிவும் இல்லாமல் நெகட்டிவும் இல்லாமல் நியூட்ரலாக கொண்டு போகக்கூடிய அமைப்பு தாங்க இருக்குது. இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான அமைப்பாக இருக்கும். மெயினாக வேலையில் வந்து சில தடுமாற்றங்கள் இருக்குங்க. வேலையில் இப்போ கவர்மெண்ட் வேலை, ப்ரைவேட் வேலை, சிறு சிறு கடைகளுக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் சிம்ம ராசிக்காரங்க இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சில தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்யும். அது வந்து பார்த்திங்கன்னா பய நெகட்டிவெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். அது வந்து ஒரு நியூட்ரலான அமைப்பு தானுங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா தலைமை பண்புங்கிறது இவங்களுக்கு வந்து அது வந்து பேசிக்கான குணம். அந்த பேசிக்கான குணத்தில் வந்து எந்த மாற்றங்களும் இருக்காதுங்க. த அதாவது தலைமை பண்புகள் மாறலாம், தலைமை மாறாது இல்லைங்களா? தலைமை பண்புகள் சிலருக்கு வந்து மாற்றங்கள் கொடுக்கும். ஏன்னா வந்து இந்த அஷ்டம சனியானது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவினுடைய பிடியில் வந்து வரப்போகிறதுனால பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது. ஏன்னா தொலை தொலை தூரம், நீண்ட தூரத்தினுடைய லாபங்கள் வந்து கொஞ்சம் குறையுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது லாபங்கள் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். அது வந்து உங்களுக்கு வந்து பேசிக்கில் எந்த விதத்துலையும் அடிபடக்குண்டான வாய்ப்புகளே இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள் எட்டாம் இடத்துக்கு போகும்போது தொலைதூர ப பயணங்கள் மூலயமா இருந்து வந்த லாபங்கள் குறையலாம். அதுவும் குறையலாம் தான், குறைந்துருமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருக்கும்போது, உங்களுடைய சுயஜாதகம் மிகவும் சிறப்பாக இருக்கும்போது பெரிய பாதிப்புகள் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. தொழிலதிபர்கள் தொழிலதிபர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக முதலீடு செய்கிறவங்க, முதலீடுலேயே வந்து வாழ்கிறவங்க, அதாவது ஷேர் மார்க்கெட்டு, பங்கு வர்த்தகம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடில் வந்து தினமும் லாபங்கள் எடுத்துக்கொள்ளி கொண்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு சறுக்கல்கள் வந்தாலும் அதை வந்து சமாளிக்கக்கூடிய தன்மைகளை தான் இருக்குங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி வந்து மிகவும் சிறப்பான அமைப்பில் இருப்பாருங்க. அவர் வந்து குருவின் வீட்டுக்கே போவார் அடுத்த மாதம். அதனால் வந்து பெரிய நெகட்டிவெல்லாம் இருக்காதுங்க. என்ன தங்களுடைய இயல்பான குணத்திலிருந்து சில சறுக்கல்கள் வந்தாலும் அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குங்க. ஏன்னா வந்து குருவின் வீட்டில் தான் சூரியன் போய் இருக்க போகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் கொண்டான அமைப்பு இல்லைங்க. நியூட்ரலான அமைப்பு மேலோங்கி நிற்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு தாங்க இந்த மாதம் இருக்குது. இந்த december மாதத்தை பொறுத்தளவு நீங்கள் வந்து எதுவுமே வந்து பெருசாக அலட்டிக்கொள்ள வேண்டாம். ஆஸ் யூஷுவலாக போயிட்டு இருக்கிறது நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அது ரெண்டு மூணு மாதம் கழித்து வரக்கூடிய sani peyarchi தான் எஃபெக்ட் பண்ணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அமைப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய தசாபுத்திகள் மிகவும் சிறப்பாக இருக்கும்போது எந்த விதத்துலையும் மாற்றங்களை பெருசாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லைங்க. அதே பார்த்தீங்கன்னா வேலையில் தொழிலில் சிறு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் அதே வந்து நிறைவான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குங்க. வருமானம் குறையுமானா கட்டாயம் குறையாதுங்க. வருமானம் அதிகரிக்கக்குண்டான அமைப்பு தான் மிகவும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா பத்தாம் இடம் வலுவாக இருக்குது. தொழிற்ஸ்தானம் வலுவாக இருக்கும்போது தொழிலில் வரக்கூடிய லாபங்கள்லாம் கட்டாயம் நல்ல விதமாக தான் வருங்க. அதில் வந்து எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாபங்களும் தொழில் மூலம் வரக்கூடிய லாபங்கள், நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கும் வருமானம் அப்படிங்கிற அமைப்பு வந்து மிகவும் சிறப்பாக தான் இருக்குங்க. திருமண காலகட்டம் அருமையாக இருக்குங்க. திருமணம் நீண்ட நாளாக பெண்ணு பார்த்துட்டு இருக்கிறவங்க, இல்லை பெண்ணு அதாவது மாப்பிள்ளை பார்க்கலாமா அப்படிங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான அமைப்பு தானே. ஏன்னா வந்து உங்களுக்கு ஏழாம் இடம் வலுவாக தான் இருக்குது. ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டிலேயே வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். கட்டாயம் தன்னுடைய ஆதிபத்தியத்தை மிகவும் சிறப்பான முறையில் கொடுப்பாருங்க. சுக்கிரன் வலுவாக தான் இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நல்ல விதமாக கைகூடு வரக்கூடிய அருமையான மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு கடன் தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு வந்து மேலோங்கி நின்னாலும் அதையெல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து டேக்கிள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஆனால் அந்த கிரகநிலை அமைப்பு வந்து மிகவும் சிறப்பான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குதுங்க. அதே மாதிரி நோய் தொந்தரவுகள், கடன், எதிரி தொந்தரவு அதெல்லாம் இல் எல்லாமே வந்து நியூட்ரலான ஒரு மாதம் தான் இந்த மாதம். அதனால் ஆஸ் யூஷுவலாக போயிட்டு இருக்கிற மாதத்தை விட இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிரகநிலை அமைப்பு வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. ஆனால் தொழிலில் முதலீடு பண்ணுறதுக்கு மட்டும் சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யுதுங்க. அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில் நீங்கள் அதை வந்து அதைய நியூட்ரலாக எடுத்துகிட்டு போகிறது தான் சிறப்பான அமைப்பாக இருக்கும்னு இந்த மாத கிரக நிலைகள் சொல்லுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது எட்டாம் இடம் வந்து மிகவும் சிறப்பான மா அமைப்பாக இருக்குது. இந்த எட்டாம் இடத்தினுடைய அமைப்பு என்னென்னா வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் தங்கி வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சில சில சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து வெளியூரில் வெளியூர் மாநிலத்தில் போய் வெளி மா வெளிநாடு போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கிறது மிகவும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைக்கிறதுங்க. மேலும் பெரிய பெரிய முதலீடு செய்வங்க, வாழ்க்கையில் வந்து முக்கியமான முடிவு எடுக்கிறவங்க, நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கிட்டு அதன் மூலிமா நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய முடிவுகளை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய அப்பாயின்மெண்ட் தேவைப்படுறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு தாராளமாக நல்ல முடிவுகளை எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுவது உங்கள் UDHARAKUMAR, Kovai. நன்றி, வணக்கம்.